அனைவருக்கும் வணக்கம். கல்வியே துணை. ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான அப்டேட் நேற்று பார்த்தீங்கன்னா tnpsc சைட்லேருந்து கொடுத்துருந்தாங்க. குரூப் 4க்கான ரிசல்ட் அடுத்த மாதம், அதாவது அக்டோபர்லேயே ரிலீஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ புதுசாக tnpsc chairman வந்ததுக்கப்புறம் ரொம்ப ஆக்டிவாக TNPSCலேருந்து நமக்கான நியூஸ் எல்லாமே கிடைச்சிக்கிட்டு இருக்கு. இது ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா இப்போ அடுத்த வருஷம் group4 அப்படிங்கிறது ரொம்ப சீக்கிரமே கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா ஜனவரி மாதம் தான் இதுக்கான ரிசல்ட் கொடுக்கறதா நமக்கு முன்ன அப்டேட்ல இருந்துச்சு. நீங்கள் tnpsc வெப்சைட்ல எடுத்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, 2025 ஜனவரி மாதம் தான் வந்து நாங்கள் அப்டேட் கொடுப்போம், ரிசல்ட்டுக்கான ரிசல்ட் வெளியில வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, அதை அப்படியே மாற்றி அடுத்த மாசமே 2024 அடுத்த மாதம் அக்டோபர்லேயே ரிசல்ட் நாங்கள் ரிலீஸ் பண்ணுறோங்கிற மாதிரி அப்டேட் பண்ணிட்டாங்க. இது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா அக்டோபர்லேயே உங்களுக்கு ரிசல்ட் வந்துருச்சுன்னா அதுலேருந்து ஒரு 2-3 மாசத்துல கவுன்சிலிங் அதெல்லாம் முடிஞ்சு ஒரு ஜனவரியில வேலைக்கே போயிட முடியும். கரெக்டா? அப்போ வேலைக்கு போயிட்டு அடுத்த வேக்கண்டா அவங்க இமிடியேட்டா கொடுப்பாங்க. அப்போ அடுத்த வருஷத்துல நீங்க ஒரு மார்ச் ஏப்ரலுக்கு அப்புறம் கண்டிப்பா நம்ம group4 எதிர்பார்க்கலாம். எதிர்பார்க்கலாங்கிறதுலாம் இல்லை, கண்டிப்பா இருக்கும். சரிங்களா? ஏன்னா ஒரு ஒரு வருஷத்துக்கும் அவங்க வந்து இந்த வேலை இருக்கணும். இன்னும் சொல்ல போனா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட தெரியும், நமக்கு கூட அஃபிஷியலாகவே சொல்லியிருந்தாங்க, கிட்டத்தட்ட ஒரு 18,000 வேக்கன்ட் கிட்ட நாங்கள் வந்து இன்னும் ஒரு 17 மாசத்துல ஃபில் பண்றதுக்காக ரெடியா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. அப்போ இன்னும் நிறைய வேக்கண்ட் வரதுக்கான பிளான் அவங்க கிட்ட சைட்லேருந்து இருக்கு. இன்னும் சொன்ன மாதிரி நிறைய அப்டேட் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. இப்போ ரீசெண்டாக ஏஇ எக்ஸாம்ஸ் நிறைய சொன்ன மாதிரியே ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இந்த சைடு TNPSCலையும் இப்போ ரீசெண்டாக group1 result விட்டுருந்தாங்க. ஸோ இப்போ அடுத்து group4க்கான ரிசல்ட்டையும் அப்டேட் இமீடியட்டாக கொடுக்குறாங்க. ஸோ அவங்க சைடில் ரொம்ப நமக்கு ஸ்பீடாக எல்லாமே நடக்கிறது ரொம்ப ஒரு பாசிட்டிவான விஷயம். இதை நீங்கள் ரொம்ப எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறத தெளிவாக சொல்கிறேன். இப்போ வரைக்கும் இந்த group2 exam வரைக்கும் நீங்கள் எழுதுறீங்க, இல்லை இப்போதான் உள்ள வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணிருக்கீங்கன்னா இது உங்களுக்கான சரியான ஒரு டைமாக இருக்கும். இந்த செப்டம்பருக்கு அப்புறம் அக்டோபர், நவம்பர், டிசம்பர், அடுத்து ஜனவரி, பிப்ரவரி, மார்ச். ஸோ இந்த ஒரு 6 மாத காலத்தை நல்லா தெளிவாக படிச்சு வச்சுக்கோங்க. அடுத்த வருஷம் கண்டிப்பா ஒரு மார்ச் ஏப்ரலை தாண்டிடுச்சுன்னா வருஷலா திரும்பவும் உங்களுக்கு group4, அதுக்கப்புறம் group2 இந்த பேட்டர்ன்ல எக்ஸாம் வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். group4 exam கண்டிப்பா அடுத்த வருஷத்துல அந்த ஏப்ரலுக்கு அப்புறம் இருக்க வாய்ப்பு அதிகம். அப்படி இருக்கும்போது அந்த நேரத்துல வந்து நீங்க படிச்சுட்டு இருக்க வேண்டாம். ஸோ இப்போல இருந்தே அதுக்கு தயாராகிட்டீங்க. ஒரு 5 மாசம் 6 மாசம் ப்ரீ பிளானடா கரெக்டா பிளான் பண்ணுங்க. ப்ராப்பரா படிச்சு முடிச்சுட்டு வெயிட் பண்ணீங்கன்னா அடுத்த வருஷமும் இதே மாதிரி அவங்க சைட்ல இருந்து கரெக்டான அந்த வேகன்சி வருது, கரெக்டான அப்டேட் வருது, நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சுன்னா அடுத்த வருஷத்துக்குள்ளேயே நீங்க வேலைக்கு போயிடலாம். கரெக்டா? ஏன்னா இவ்வளவு சீக்கிரம் ரிசல்ட் அவங்க கிட்ட கிடைக்குது. ஏன்னா நமக்கு எக்ஸாம் நடந்து ஒரு 3-4 மாசத்துலேயே, இப்போ அக்டோபர்ல ரிசல்ட் வந்தா நம்ம ஒரு 3-4 மாசத்துலேயே வந்த மாதிரி தான் இருக்கும். இதுக்கு முன்னாடி கம்பேர் பண்ணும்போது நமக்கு இது ரொம்ப ஸ்பீடான ஒரு விஷயம் தான். ஸோ இதை நம்ம பாசிட்டிவா பார்க்கலாம். அதெல்லாம் பிளான் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த எக்ஸாம் இது வரைக்கும் நீங்கள் படிச்சிருக்கீங்க, படிக்கல, ஓகே, அதெல்லாம் ஓரமாக வைங்க. இந்த group2 எழுதினதுக்கு அப்புறம் உங்களுடைய பிளான் வந்து இந்த கவர்மெண்ட் எக்ஸாம் போகிறது அப்படின்னா தயவு செஞ்சு இதுக்கப்புறம் இருக்கக்கூடிய மாசத்தை யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஒரு அக்டோபர், நவம்பர், டிசம்பர்ல TNPSC group 1, group 2, group 4 exam இருக்காது. ஏன்னா ஆல்ரெடி இந்த வருஷத்துக்கானது முடியுது. அப்போ இந்த 3 மாசம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி எம்டியா இருக்கும். அந்த டைமை யூஸ் பண்ணி கரெக்டாக நீங்க படிச்சு வச்சுட்டீங்க அப்படின்னா ஒரு பெரிய ஒரு ப்ராசஸே கம்ப்ளீட் பண்ணிடலாம். சரிங்களா? அதை விட்டுட்டு அடுத்த வருஷத்துல நமக்கு எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் படிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான தவறுகள் மெஜாரிட்டியா எல்லாரும் பண்ற தவறுகளை பண்ணிடாதீங்க. ஸோ இப்போவிலேருந்தே தெளிவாக ஸ்டார்ட் பண்ணுங்க. ஏன்னா 10 யூனிட் ஜிஎஸ் படிக்கணும், அப்புறம் தமிழ் படிக்கிறீங்க. அப்போ ப்ராப்பரா மேக்ஸ் தனியா, தமிழ் தனியா, ஜிஎஸ் தனியா, இதை மூணுத்தையும் கரெக்டா ப்ராப்பரா பிரிச்சு வச்சு ஒவ்வொன்றத்தையும் சிலபஸ் வைஸா தெளிவா ஸ்கூல் புக்ல ஒரு டைம் படிச்சு முடிச்சு அது சம்பந்தப்பட்ட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், இந்த ரெண்டுத்தையுமே ஒரு ஒரு யூனிட்டையும் ப்ராப்பரா கரெக்டா முடிங்க. இந்த 5 மாசம் ஒரு 6 மாசத்தை எடுத்துக்கோங்க. 6 மாசத்துக்கு அப்புறம் இந்த 6 மாசம் நீங்க பண்ணீங்கல்ல உங்களோட பயிற்சி, இது அப்படியே அடுத்த வருஷம் வரப்போற எக்ஸாம்ல சூப்பரா ரிஃப்ளெக்ட் ஆகும். அந்த எக்ஸாம் ரிசல்ட் அன்னைக்கு அதை நீங்க நினைச்சு பார்ப்பீங்க. நம்ம அந்த டைம்ல அந்த போன வருஷத்துல அந்த எக்ஸாம், அதை இந்த 3 மாசத்தை தான் சொல்றேன், அடுத்த வருஷம் நீங்க நினைப்பீங்க அப்படின்னு அதை நம்ம கரெக்டா யூஸ் பண்ணோம், அதனால நமக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைச்சிட்டு அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவான ஒரு எண்ணம் கிடைக்கும். ஸோ அதன் அடிப்படையில் படிங்க. அதுக்கப்புறம் வரக்கூடிய சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா அந்த டைம் லைன் வகுப்புன்னு சொல்லி ஒன்று சொல்லியிருப்போம். அது என்னவா இருக்கும் சனிக்கிழமை அப்படின்னா தமிழ்ல தான் ஒரு ரிவிஷன் டைம் லைனா இருக்கும். அதாவது என்ன டைம் லைன்னா ஒன்றும் இல்லை, பிரிச்சு பிரிச்சு இருக்கும் எல்லாத்தையுமே. சரிங்களா? அதாவது இப்ப திருமுறைகள்லாம் திருமுறைகள் அப்படின்னா என்ன, அதுல இருந்து என்ன கொஸ்டின் கேட்கறாங்க, அதாவது இலக்கணம் இல்லாம மத்த எல்லாமே ரிவிஷனா இருக்கும். வர சனிக்கிழமை தமிழ்ல இலக்கணம் வந்து ஆல்ரெடி 10th Tamil இலக்கணம் நம்ம முடிச்சிட்டோம். சரிங்களா? ப்ராப்பரா எடுத்து கொடுத்துட்டேன். அதே மாதிரி இலக்கணம் நான் டைம் இருக்கும்போது தனியா எடுக்கிறேன். ஓகேவா? ஆனா இந்த வகுப்புல நமக்கு இந்த வரக்கூடிய சனிக்கிழமை அந்த டைம் லைன் வகுப்புல தமிழ் தான் இருக்க போகுது. ஓகேவா? தமிழ் எப்படி இருக்கும் அப்படின்னா 6 to 10 school புக்கை ஒரு ப்ராப்பரா அதை ஒருங்கிணைத்து அதில் இருக்கிற முக்கியமான ஃபேக்டை கலெக்ட் பண்ணி அதை ஒரு ஒரு பேப்பர்ல கரெக்டாக பிடிஎஃபாக மேக் பண்றோம். அதாவது இப்போ திருமுறைகள் தனியா, சிறப்பு பெயர்கள் மட்டும், யாருக்கு என்ன சிறப்பு பெயர்கள் வழங்கப்படுது, அப்புறம் யாருடைய நூல், அதோட ஆசிரியர் யார், இந்த மாதிரியான முக்கியமான கண்டென்ட் எல்லாத்தையும் மேக் பண்ணி அதை தான் ஒரு டைம் லைன் வகுப்பாக பார்க்க போறோம். ஸோ சனிக்கிழமை அன்னைக்கு ஏன்னா 100 கொஸ்டின் உங்களுக்கு தமிழ்ல தான் இருக்கு. ஸோ அது ரொம்ப முக்கியம், அதில் நீங்க மார்க் விட்டுறக்கூடாது அப்படிங்கிறது. அதனால இலக்கணம் தவிர்த்து இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே சனிக்கிழமை அன்னைக்கு நம்ம ஒரே கிளாஸ்ல காலையில 9 மணிக்கு விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு ஒரு சிறப்பு வகுப்பாக ஒரு டைம் லைன் வகுப்பாக பார்க்க போறோம். ஸோ அன்னைக்கு ஒரு நாள்ல உங்களுக்கு தமிழை வந்து ரிவிஷன் பண்ண மாதிரி ஆயிடும். சரிங்களா? அதுக்கப்புறம் கண்டிப்பா சயின்ஸ் ஒரு கிளாஸ் இருக்கும், கரண்ட் அஃபேர்ஸும் ஒரு கிளாஸ் இருக்கும். அது என்னைக்குங்கிற டேட்டை நான் கூடிய விரைவில் சொல்றேன். எக்ஸாம் முடியறதுக்குள்ள அது ரெண்டுமே கண்டிப்பா இருக்கும். சயின்ஸ் முக்கியமானதை கலெக்ட் பண்ணி ஒரு ரிவிஷன் இருக்கும். அதுக்கப்புறம் கரண்ட் அஃபேர்ஸ் ஒரு வகுப்பு, ஒரு லைவ்ல ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் இருக்கும். ஓகேவா? நிறைய பேர் தென்னிந்திய அரசு கேட்டுட்டு இருந்தீங்க. நான் தென்னிந்திய அரசும் நான் நோட்ஸ் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். ஸோ முடிச்சுட்டு நான் கண்டிப்பா எடுத்துறேன். ஓகேவா? தென்னிந்திய அரசு எல்லாருமே கேட்குறீங்க. ஸோ அதனால தென்னிந்திய அரசு கூடிய விரைவில் நீங்க எதிர்பார்க்காத போது அந்த வீடியோ உங்ககிட்ட வந்து சேர்ந்துடும். ஓகேவா? ஸோ இந்த அப்டேட் இது வந்து ஒரு பாசிட்டிவா நினைச்சுக்கோங்க. இதனால் எக்ஸாம் எழுதினவங்களுக்கு ரிசல்ட் அடுத்த மாசம் வரப்போகுதுன்னு சந்தோஷமா நினைங்க. இதனால் வரைக்கும் படிக்காதவங்களுக்கு அப்ப அடுத்த மாசம் எக்ஸாம் வந்துட்டுனா அடுத்த வருஷம் கண்டிப்பா group4 வரும், அப்ப நமக்கு பிரச்சனை இல்லை, நம்ம உடனே படிக்க ஆரம்பிக்கலாம் அப்படின்னு எல்லா சைடுமே ஒரு பாசிட்டிவான ஒரு வைப்பு இது மூலியமா நமக்கு கிடைக்குது. ஸோ அதன் அடிப்படை எல்லாரும் படிங்க. பயிற்சி பயிற்சி பயிற்சி. திரும்பவும் சொல்றேன், எத்தனை டைம் திரும்ப திரும்ப நீங்க படிக்கிறீங்களோ அது உங்களுக்கு ரிசல்ட்டாக மாறும். அதை மட்டும் மனசுல வச்சுக்கிட்டு ஒரு ப்ராப்பரா இந்த மாசத்துல இருந்து ஆரம்பிங்க. கண்டிப்பா உங்களுக்கான வெற்றி அடுத்த வருஷம் உங்களை வந்து சேர்ந்துரும். இந்த எக்ஸாம் அடுத்த வருஷம் வரப்போற எக்ஸாமுக்கு படிக்கிறவங்களும் சொல்றேன், சரிங்களா? ஸோ வரக்கூடிய சனிக்கிழமை காலையில 9 மணிக்கு சந்திக்கலாம். ஸோ தமிழ் ரிவிஷன், ஸோ அதை தான் பதிவு பண்ணணும், அதுதான் என்ன சொல்லணுங்கிறது ஒரு முக்கியமான விஷயமாக இருந்துச்சு. ஓகேவா? ஸோ சனிக்கிழமை சந்திக்கலாம். நன்றி.